வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டு மனை பக்கத்தில் தான் நம்ம வந்திருக்கோம். NGO காலனி வீட்டு மனை நீங்கள் சொல்லும்போது ஒரு ஃபென்சிங் போட்ட இடம், நல்லா ஒரு அஞ்சு சென்ட்டுன்னு பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. எனக்கு தெரியுது பார்த்தீங்களா? பக்கத்தில் இது இந்த வீட்டு மனை வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கை பார்த்த இது பழைய லேவுட்டு, ரொம்ப பழைய லே இது பழைய லேவுட். பக்கத்தில் இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம நம்ம நிற்கிறதுக்கு பின்னாடி வீடு, இந்த பக்கத்தில் லேண்டுன்னு இருக்குது. ஃபென்சிங் போட்டு பார்த்தீங்களா? இது லேண்டு, ஃபென்சிங் போட்டிருக்குது லேண்டு. மொத்தம் அஞ்சு சென்ட் இடம், அஞ்சு சென்ட் இடம் வடக்கு திசையை பார்த்து இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. ரேட்டு NGO காலனியில் ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா. பார்த்தீங்க என்ன இருக்குது பாருங்கள் லேண்டு. எல்லாம் சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. நாங்கள் அது அது ஒரு வீடு, அது அதுக்கு அதுக்கு அங்கே ஒரு வீடு, இன்னும் ஒரு வீடு, எல்லாமே வீடுகள் தான். ரோடு இது தார் ரோடு, நீங்கள் பார்க்குறது தார் ரோடு. இந்த லேண்டுக்கு மின் பக்கம் பாருங்கள், லேண்டு கிளியராக எடுக்கும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? தார் ரோடு, தார் ரோடு என்ன இருக்குது. நேரு பக்கத்துலேயே போஸ்ட், போஸ்ட் உங்களுக்கு தெரியுதா? போஸ்ட் இருக்குது. தார் ரோடு பக்கத்தில் வீடுகள்னா இருக்குது. இன்னும் ஒரு வீடு இருக்குது. வீடை ஒட்டின பிளாட்டு தான், நேர் ஏற்ற பிளாட்டு தான் நம்மகிட்ட இருக்குது. இந்த என்ன நீங்கள் பாருங்க, அது ஒரு வீடு, எல்லாமே வீடு லேண்டு பார்த்தீங்களா? முன்ன போய் எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்க, சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரெண்டு ஒரு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது, ஒரு பக்கம் காம்பவுண்டான இருக்குது. மீதியில் உங்களுக்கு ரோடு இருக்குது. இடங்கள் ஒரு சென்ட்டுக்கு அவங்க வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வீடியோ நல்லா லைவில் உங்களுக்கு வந்துன்னா தெளிவாக எல்லா இடமும் உங்களுக்கு இடத்த காமிச்சு தரலாம்னு சொல்லி தான் நம்ம லைவ் நிகழ்ச்சியில் வந்து இந்த வீடியோஸை போடுறோம். எல்லாமே பக்கத்தில் இருக்க வீடுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்க வீடு, என்ன வீடு, என்ன இருக்குது பார்த்தீங்களா? அடுத்த வீடு, இந்த வீடு, என்ன வீடு, அடுத்து இந்த வீடு, இந்த வீடை ஒட்டி அடுத்த பிளாட்டு, அதுக்கு அடுத்த பிளாட்டு என்ன இருக்குது பிளாட்டு. நமக்கு ஃபென்சிங் போட்டு நான் கை வச்சுருக்கோம் பாருங்கள். ஃபென்சிங் போட்டு அழகாக பாதுகாப்பாக உங்களுக்கு இந்த ரேட்டு குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. NGO காலனி பகுதியில் தான். NGO காலனி பகுதி சொல்லும்போது உங்களுக்கு விலை கம்மியான ப்ரைஸ் தான். வீடியோ பாருங்கள். ஒரு சதுரமான பிளாட்டு, விலையும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. விலையும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ். பாருங்கள் என்ன இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் ரோடு என்ன இருக்குது பாருங்க. ரோடு அந்த பக்கம் வீடெல்லாம் தெரியுது. இந்த லேண்டு என்ன இருக்குது? ஃபென்சிங் போட்டு அழகாக நீட்டாக ஃபென்சிங் போட்டு சதுரமாக ம் நல்லா பாருங்கள். எல்லாம் கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. விலை கம்மியான ப்ரைஸ். பக்கத்தில் ஸ்கூல் பார்த்தா தெரியும், யுவான்ஸ் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தா நம்ம ஸ்கூல் தெரியும் உங்களுக்கு. அப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம். வடக்கு திசையை பார்த்து இருக்குது. பாதை உங்களுக்கு நல்ல பதினெட்டு அடி தார் சாலை தான் உங்களுக்கு. போஸ்ட் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரு லேண்டு ப்ரொமோட் நீங்கள் வாங்கி போடணும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் வாங்கி போடலாம். நல்ல ப்ரைஸ் உங்களுக்கு, நல்ல சேஃப்டியான இடம். ஏன்னா ஃபென்சிங்கெல்லாம் போட்டிருக்கனால நல்ல சேஃப்டியாக இருக்குது. இடமும் நல்ல வ வடக்கு திசையை பார்த்து போஸ்ட் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. வீடு போட்டுக்கலாம். இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல தான் இந்த வீடு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா CHRIS LAND PROMOTER, உண்மை நம்பிக்கை, நம்பிக்கையாக நம்ம எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும். அந்த இதில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே நம்பிக்கையாக எல்லாரும் இடங்கள் வாங்கணும், தோட்டங்கள் வாங்கணும், வீடு வாங்கி கொடுக்கணும். அந்த நோ அதுதான் நம்முடைய நோக்கம். அதை அதன்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம் வாங்கலாம், நீங்கள் பாருங்கள். பக்கத்தில் வீடுகள், ரோடு எல்லாமே இருக்குது. ஒரு பாதுகாப்பான இடம் பார்த்தீங்களா? ஃபென்சிங் தெரியும் பார்த்தீங்களா? இது இடம் உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.